வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, நாளைய தினம் ஆடி வளர்பிறை வெள்ளிக்கிழமைங்க. அதிர்ஷ்டத்தை பெற வெள்ளிக்கிழமைகள்ல வாங்க வேண்டிய பொருட்கள் அப்படின்னு நிறைய இருக்குங்க. அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு சில பொருட்களை நம்ம வாங்கணும் அப்படின்னா ரொம்ப நல்ல பலனை கொடுக்குங்க. வெள்ளிக்கிழமை வாங்குவதற்கு அப்படின்னு மங்களகரமான பொருட்களை பட்டியல் எடுத்தோம் அப்படின்னா ஏராளமான பொருட்கள் வரும். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம ஒரு புது பொருளை சேர்க்க போறோங்க. அது மட்டும் இல்லாம theiveega வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த நாளாக திகழ்வது அப்படின்னா அது இந்த வெள்ளிக்கிழமைங்க. அதிலும் குறிப்பாக ஆடி மாதத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அப்படின்னா அது ரொம்பவுமே விசேஷமான ஒன்றுங்க. அப்படிப்பட்ட விசேஷம் மிகுந்த இந்த ஆடி வெள்ளியில நம்ம வாங்க வேண்டிய பொருட்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாங்க. அதுல ஏதாவது ஒரு 3 பொருட்கள் உங்களால வாங்க முடிஞ்சுது அப்படின்னா கூட போதுங்க. நாளைய தினத்துல அதை வாங்கிடுங்க. அந்த 3 பொருட்கள் என்ன அப்படின்றதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ இந்த வெள்ளிக்கிழமையில வாங்க வேண்டிய பொருட்கள் என்ன அப்படின்றத நம்ம தெளிவா பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலும் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டன் வரும், அதை நீங்க பிரஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். வெள்ளிக்கிழமை வாங்குவதற்கு மங்களகரமான பொருட்களோட பட்டியலை எடுத்தோம் அப்படின்னா ஏராளமான பொருட்கள் இருக்குங்க. அந்த வரிசையில நம்ம இன்னைக்கு ஒரு புதிய பொருட்களை சேர்க்க போறோம்னு சொல்லியிருந்தேன். உதாரணத்துக்கு வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே கல்லுப்பு வாங்குவோம், மஞ்சள் தூள் வாங்குவோம், மல்லிகை பூ, துவரம்பருப்பு, இப்படிப்பட்ட பொருட்களை வாங்குவது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. ஆனா இந்த வெள்ளிக்கிழமையில வீட்டை சுத்தம் செய்யக்கூடிய இந்த ஒரு பொருளை நீங்க வாங்குவது அப்படின்றது லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்குங்க. அது என்ன பொருள் அப்படின்றத தான் நம்ம இப்ப தெளிவா பார்க்க போறோங்க. அந்த பொருள் துடைப்பங்க. துடைப்பத்தை வெள்ளிக்கிழமை வாங்குவதா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் வரும். துடைப்பத்தை வெள்ளிக்கிழமையில வாங்கணும் அப்படின்னா அது லக்ஷ்மி கடாட்சத்தையும் ஐஸ்வர்யத்தையும் கொண்டு வந்து சேர்க்குங்க. துடைப்பமும் ஒரு மகாலட்சுமி ஸ்வரூபந்தான். துடைப்பம் இல்லை அப்படின்னா நம்மளுடைய வீட்டை சுத்தம் செய்யவே முடியாது. அதனாலேயே துடைப்பத்தை யாரும் அலட்சியமா நினைக்க கூடாதுங்க. அடுத்தவங்களை பார்த்து துடைப்பம் பிஞ்சு விடும் அப்படின்னு சொல்லக்கூடாது. விளக்கமாறால அடிப்பேன் அப்படின்ற வார்த்தையும் நீங்க யூஸ் பண்ணாம இருக்கிறது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. இப்படிப்பட்ட வார்த்தைகளை எல்லாம் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் பயன்படுத்தவே கூடாதுங்க. அது வீட்டில் பண கஷ்டத்தை கொடுத்துருங்க. உங்களுடைய வீட்டில் கூடுமான வரைக்கும் துடைப்பத்தை படுக்க போட்டு வைக்கிறது அப்படின்றத செய்யாதீங்க. அப்படி துடைப்பத்தை படுக்க வைத்திருக்கோம் அப்படின்னா நம்ம வீட்டில் எல்லா விஷயங்களும் படுத்து விடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால துடைப்பத்தை படுக்க வைக்கிறது அப்படின்றத பண்ணாதீங்க.
பணவரவு படுத்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வீட்டில் எந்த வீட்டிலலாம் துடைப்பத்தை படுக்க போட்டு வச்சிருக்கோமோ அந்த வீட்டில் பணவரவு படுத்துடும் அப்படின்ற நம்பிக்கையும் இருந்து வருதுங்க. இந்த துடைப்பத்தை யாரும் செருப்பு போடக்கூடிய இடத்துல வைக்காதீங்க. அதாவது செருப்பை எந்த இடத்துல வைப்போமோ அந்த இடத்துக்கு பக்கத்துல துடைப்பம் வைப்பது அப்படின்றத செய்யாதீங்க. சில பேர் வீடுகளில் செருப்பு வைக்கும் இடத்துல தான் துடைப்பமும் இருக்கும். அப்படி செய்யவே கூடாதுங்க. துடைப்பத்திற்கு அப்படின்னு தனியாக ஒரு இடத்த வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம செய்யும் பொழுது நிச்சயமா நம்ம வீட்டுக்கு நல்லது நடக்குங்க. சிக்கனப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேய்ந்து போன தொடப்பத்தை வச்சு வீட்டு வாசல் பெருக்கிறது அப்படின்றதும் பாத்ரூம் கழுவுவது போன்ற செயல்களை செய்யவே கூடாது. சில பேர் வீட்டில் பயன்படுத்திய தொடப்பம் ரொம்பவும் தேய்ந்து போயிருக்கும். அதை என்ன பண்ணுவாங்க, நிலைவாசல் பெருக்கிறதுக்காக தூக்கி போட்டுருவாங்க. அதே மாதிரி அந்த துடைப்பத்தை பாத்ரூம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அந்த துடைப்பம் நம்மளுடைய முழங்கால் அளவுக்கு தேஞ்சு போயிருக்கோங்க. முழங்கால் அளவுக்கு இருக்கக்கூடிய துடைப்பத்தை வைத்து பெருக்குவது அப்படின்றத செய்யக்கூடாது. குனிந்து கஷ்டப்பட்டு வாசலை பறக்கு பறக்கு அப்படின்னும் தேய்க்கக்கூடாது. இது ரொம்ப ரொம்ப தவறான விஷயங்க. கூட்டும் போது சவுண்டு வருதா பாருங்க. சவுண்டு வந்தது அப்படின்னா துடைப்பம் தேய்ந்து போயிடுச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த துடைப்பத்தை மாத்திடுங்க. சில பேர் அந்த தேஞ்சு போன துடைப்பத்தை வச்சு பெருக்குவாங்க. அந்த சவுண்டு ஊரே திரும்பி பார்க்குற அளவுக்கு கேட்கும். அந்த மாதிரி வைத்து பெருக்குவது அப்படின்றது ரொம்ப ரொம்ப தவறுங்க. வாசலை கூட்டுறதுக்கு புதுசாக ஒரு நல்ல துடைப்பம் வாங்கி வைப்பது அப்படின்றது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி கோவிலை சுத்தப்படுத்துவதற்காக நம்ம துடைப்பம் வாங்கி தானம் கொடுப்பது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நன்மையை தருங்க. இந்த மாதிரி துடைப்பத்தை தானம் செய்வது அப்படின்றது, அதை வெள்ளிக்கிழமையில செய்வது அப்படின்றது இன்னுமே நல்லது. அதே போல நீங்க பயன்படுத்திய பழைய துடைப்பத்தை அடுத்தவர்களுக்கு தானமா கொடுக்க கூடாது. தேய்ந்து போன துடைப்பம் தானே அப்படின்னு வீதியில போடவும் கூடாது. அதை கொண்டு போய் இன்னொருத்தங்க பயன்படுத்தினாங்க அப்படின்னா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி அந்த வீட்டிற்கு சென்று விடுவாளுங்க. உங்க வீட்டில் இருக்க லக்ஷ்மி கடாட்சமும் அடுத்தவங்க வீட்டுக்கு போயிடும். அதனால பழைய பயன்படுத்த முடியாத தேய்ந்து போன துடைப்பத்தை என்ன பண்ணணும் அப்படின்னா யாரு கைக்கும் படாத தூரத்துக்கு கொண்டு போய் குப்பையில போடுறது அப்படின்றத பண்ணிடுங்க. அப்படி இல்லைன்னா நெருப்பு வைத்து கொளுத்தி யாருக்கும் யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு செய்திடுங்க. இதுதான் ரொம்பவே நல்லது. அதே மாதிரி வெள்ளிக்கிழமையில வாங்க வேண்டிய நிறைய பொருட்கள் இருக்கு. அந்த பொருட்கள்ல ஏதாவது 3 பொருட்கள் நீங்க வாங்குனீங்கன்னா கூட போதுங்க. அது என்னென்ன பொருட்கள் அப்படின்றத நான் இப்ப சொல்றேன். மங்களகாரனாக திகழக்கூடியவர் அப்படின்னா நம்மளோட நவகிரகத்துல செவ்வாய் பகவான்ங்க. செவ்வாய் பகவானோட அருள் வந்து ஒருத்தருக்கு இருந்துருச்சு அப்படின்னாலே அவருடைய வாழ்க்கையில அனைத்து விதமான நன்மைகளும் ஏற்படும். இதற்கு காரணம் செவ்வாய் பகவானோட அருள் இருந்தால்தான் திருமண பாக்கியமோ குழந்தை பாக்கியமோ ஏற்படுங்க. அது மட்டும் இல்லாம சொந்த வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும் அப்படின்னா கூட இந்த யோகங்கள் கிடைக்கணும் அப்படின்னா இந்த செவ்வாய் பகவானோட அருள் கண்டிப்பா இருக்கணுங்க. கடன் பிரச்சனையற்ற நிம்மதியான வாழ்க்கை வாழணும் அப்படின்னாலும் இந்த செவ்வாய் பகவானோட அருள் கண்டிப்பா நம்மளுக்கு வேணும். அதனாலேயே வெள்ளிக்கிழமை அன்று மங்களகரமான செவ்வாய் பகவானுக்குரிய பொருளை நம்ம வாங்குவது அப்படின்றத செய்யணுங்க. அப்படி செய்யும் பொழுது நம்மளுக்கு ரொம்பவே நல்லது நடக்கும், சுபிக்ஷம் ஏற்படும். அந்த வகையில முதலிடத்தை பிடிப்பது அப்படின்றது பருப்பு வகைகள்.
பருப்பு வகைகள்ல ஏதாவது ஒரு பருப்பை வெள்ளிக்கிழமை அன்று வாங்குவதன் மூலம் மங்களகரமான வாழ்க்கை நமக்கு அமைய பெறுங்க. அதே போல இந்த ஆடி மாதத்துல நம்மளுடைய வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய மாங்கல்ய சரடு அப்படின்றத குறைவில்லாமல் நிறைவாக வச்சுக்கிறது அப்படின்றத செய்திடுங்க. அது மட்டும் இல்லாம வெற்றிலை பாக்கு அப்படின்றதும் நிறைவாக இருக்கணும். எந்த சுமங்கலி பெண்கள் நம்ம வீட்டிற்கு வந்தாலும் அவங்கள வெறுங்கையோட அனுப்பாம வீட்டிற்கு வந்த உடனே அவங்களுக்கு மாங்கல்ய சரடும் வெற்றிலை பாக்கும் அதோட சேர்த்து ஒரு இனிப்பு வகைகளையும் தருவது அப்படின்றத செய்திடுங்க. இப்படி தருவதன் மூலம் நமக்கு மகாலட்சுமி தாயாரோட அருள் அப்படின்றது நம்மளுக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. எதிரியே நம்ம வீட்டுக்கு வந்தாலும் நம்ம இந்த முறையில பின்பற்றி ஏதாவது ஒரு பொருளை அவங்களுக்கு கொடுப்பது வெள்ளிக்கிழமையில, அதாவது வெற்றிலை பாக்கு, மாங்கல்ய சரடு இந்த மாதிரி கொடுப்பது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அடுத்ததாக இந்த ஆடி மாதத்துல நம்ம வாங்க வேண்டிய ஒரு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னா அது சுக்கிர அம்சம் கொண்ட ஒரு பொருளுங்க. சுக்கிர அம்சத்தை கொண்ட பொருள் அப்படின்னா அது வெள்ளி. வெள்ளி பொருட்களை வாங்குவது வெள்ளிக்கிழமையில அப்படின்றது ரொம்பவே நல்லது. அதிலும் குறிப்பா மீன் குறியிட்ட ஏதாவது ஒரு வெள்ளி, அதாவது மீன் குறியிட்டு இருக்கிற மாதிரி வெள்ளியில வாங்குறது அப்படின்றது ரொம்பவே நல்லது. வெள்ளியில மீன் வைத்த மாதிரி சாவி கொத்து வாங்குறது அப்படின்றது, அதையும் பணம் நகை வைக்கக்கூடிய பெட்டகம் இருக்குல்ல, அந்த பெட்டி, அந்த பெட்டியோட சாவில கோர்த்து வைக்கிறது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. பெண்கள் தங்களுடைய இடுப்புல இந்த சாவி கொத்தை சொருவுவது அப்படின்றது செல்வ செழிப்பை ஏற்படுத்துங்க. அது மட்டும் இல்லாம சங்கு சக்கரம் இந்த மாதிரியான வெள்ளி பொருட்களை வாங்கி பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்வது அப்படின்றது மகாலட்சுமி அம்சத்தை கொண்டு வந்து சேர்க்கோங்க. அதே மாதிரி வெள்ளி நாணயத்துல ஸ்ரீ சக்கரம் இருப்பது மாதிரி வாங்கிட்டு வாங்க. அதுவும் வெள்ளிக்கிழமையில வாங்கி அதை பூஜை அறையில வைத்து ஏற்றக்கூடிய காமாட்சி அம்மன் விளக்குல போட்டு ஏற்றுவது அப்படின்றது ரொம்ப அற்புதமான பலனை கொடுக்குங்க. இப்படி மிகவும் எளிமையான இந்த பொருட்களை தங்களால இயன்ற அளவுக்கு நாளைய தினத்துல வாங்குறது அப்படின்றத செய்திடுங்க. அப்படி இல்லைன்னா ஆடி மாதம் முடிவதற்குள்ளாக வாங்குவது அப்படின்றத செய்திடுங்க. நான் இப்ப சொல்லியிருந்த இந்த பொருட்கள்ல உங்களால முடிந்த ஏதாவது சிறிய பொருட்களையாவது வாங்கி வைப்பது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. ஆடி மாதம் முடிவதற்குள்ள வாங்குங்க. அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமை அன்று வாங்கி வைத்து வீட்டில் வைப்பதன் மூலம் நம்மளோட செல்வ நிலை உயருங்க. இதை நம்பிக்கையோட யாரெல்லாம் செய்ய போறீங்க, எந்த பொருட்கள் வாங்க போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.